Hi friends, welcome to Missus Stitch Blouse House. ஒரு Tailor Shopல யாருமே அவங்களோட கஸ்டமருக்கு சொல்லாத ஒரு முக்கியமான விஷயத்தை நான் இன்னைக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோவை மறக்காம சேவ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபியூச்சர்ல வந்து நிறைய டைம் வந்து இது யூஸ் ஆகும். ஒரு நார்மல் டாப் ஸ்டிச் பண்ண போறீங்க அப்படின்னா அந்த டாப்புக்கு எத்தனை மீட்டர் மெட்டீரியல் வாங்கணும் அப்படின்றது எல்லாருமே ரொம்ப ரொம்ப தேடி தேடி எல்லாத்தையும் கேட்கிற விஷயம் இது. என்னோட ஷாப்லயே வந்து நிறைய கஸ்டமர் வந்து மேடம் நான் கடையில இருக்கேன், எனக்கு டாப் தைக்கிறதுக்கு எத்தனை மீட்டர் மெட்டீரியல் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் ஒவ்வொரு ஆளுக்கும் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த விஷயத்தை வந்து நீங்க உங்களோட டாப் ஸ்டிச் பண்றதுக்கு உங்களோட மெஷர்மெண்ட் வச்சு எத்தனை மீட்டர் உங்களோட கிளாத் வாங்கணும் அப்படின்றத டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். மறக்காம இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சு உங்களோட ஃபியூச்சர்ல வந்து நீங்க இதை யூஸ் பண்ணி மெட்டீரியல் வாங்குங்க. இப்போ நான் வந்து டாப்போட டயக்ராம் வரைஞ்சிருக்கேன். இதுல வந்து நம்மளுக்கு ரெண்டே ரெண்டு மெஷர்மெண்ட் தான் தேவை. ஒன்னு வந்து டாப்போட லென்த், இன்னொன்னு வந்து ஸ்லீவோட லென்த். இந்த ரெண்டு மெஷர்மெண்ட்டும் நீங்க உங்களோட மெஷர்மெண்ட் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆஹ் நம்மளுக்கு வந்து எல்லா மெஷர்மெண்ட்டும் தேவை அப்படின்றது இல்ல. உங்களுக்கு இந்த ரெண்டே ரெண்டு மெஷர்மெண்ட் இருந்தா போதும். இதை மட்டும் வச்சே உங்களோட மெட்டீரியல் எவ்வளவு வாங்கணும் அப்படின்றத நீங்க ஈஸியா கால்குலேட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. அந்த ஃபார்முலா தான் நான் இங்க எழுதியிருக்கேன் பாருங்க. Top length into two times plus sleeve length plus six inch. So இது வந்து என்னோட டாப் லென்த். இந்த டாப் லென்த் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறும். ஒருத்தவங்க ஃபார்ட்டி இன்ச் வைப்பாங்க, ஒருத்தவங்க ஃபார்ட்டி ஃபைவ் வைப்பாங்க. ஸோ அது உங்களோட மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்க எத்தனை இன்ச் வைப்பீங்களோ அதை நீங்க எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் லென்த்தும் அதே மாதிரி சிக்ஸ் இன்ச்சா, எயிட் இன்ச்சா, டென் இன்ச்சா, இல்லை த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் இன்ச்சா அப்படின்றத நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. உங்களோட ஸ்லீவ் எவ்வளவு வேணுன்றதை நீங்க பிளான் பண்ணிக்கலாம். So top length plus sleeve length இது ரெண்டு மெஷர்மெண்ட் மட்டும் நீங்க எடுத்துட்டு நான் சொன்ன இந்த ஃபார்முலால அப்ளை பண்ணி உங்களுக்கு எத்தனை இன்ச்சஸ் வருது அப்படின்றத நம்ம கால்குலேட் பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் எழுதியிருக்கேன். என்னோட டாப் லென்த் வந்து நான் ஃபார்ட்டி இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். என்னோட ஸ்லீவ் லென்த் வந்து நான் டென் இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மெஷர்மெண்ட்டுக்கு எத்தனை மீட்டர் மெட்டீரியல் அப்படின்றத நம்ம கால்குலேட் பண்ண போறோம். ஸோ இந்த மெஷர்மெண்ட்டை இந்த ஃபார்முலால நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஃபார்ட்டி இன்டூ டூ, நம்மளோட டாப் லென்த் வந்து டூ டைம்ஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். ஸோ என்னோட டாப் லென்த் வந்து ஃபார்ட்டி இன்ச்சஸ், அதோட நான் டூ டைம்ஸ் சேர்க்கும் போது எனக்கு வந்து எயிட்டி இன்ச்சஸ் வந்துடும். அடுத்து வந்து என்னோட ஸ்லீவ் லென்த், ஸ்லீவ் லென்த் வந்து டென் இன்ச்சஸ், இதையும் நான் இங்கே ஆட் பண்றேன். அப்போ எனக்கு நைன்டி இன்ச்சஸ் வந்துடும். பிளஸ் ஒரு சிக்ஸ் இன்ச்சஸ் கொடுத்துருக்கேன். இந்த சிக்ஸ் இன்ச்சஸ் அப்படின்றது என்னன்னா இது யாருமே உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. ஒரு டெய்லர்ஸ் வந்து ஸ்டிச் பண்றதுக்கு தேவையான ஒரு ஸ்பேஸ் தான் அந்த சிக்ஸ் இன்ச்சஸ். ஸோ உங்களுக்கு டெய்லர் வந்து ஸ்டிச் பண்றதுக்கு நீங்க ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும். அந்த ஸ்பேஸ் தான் அந்த சிக்ஸ் இன்ச்சஸ். ஸோ உங்களோட மெஷர்மெண்ட் என்னவோ அதை விட ஒரு ஆறு இன்ச் மட்டும் உங்களோட மெட்டீரியல் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ டோட்டலா என்னோட மெட்டீரியலோட இன்ச்சஸ் வந்து நைன்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வருது. ஸோ இதை வந்து நம்ம நைன்டி சிக்ஸ் இன்ச்சஸை நம்ம வந்து சென்டிமீட்டர், அதாவது நம்மளோட மீட்டரா கால்குலேட் பண்றோம் அப்படின்னா எனக்கு டூ பாயிண்ட் ஃபோர் மீட்டர்ஸ் வருது. எப்படின்னா எனக்கு வந்து thirty nine point five inches வந்து ஒரு மீட்டர். அப்போ நான் மொத்தமா நைன்டி சிக்ஸ் இன்ச்சஸ் அப்படின்னு பார்க்கும்போது டூ பாயிண்ட் ஃபோர் மீட்டர்ஸ் வருது. இதே மாதிரி உங்களோட மெஷர்மெண்ட்டுக்கு நீங்க கால்குலேட் பண்ணிக்கலாம். உங்க மெஷர்மெண்ட் என்னவோ அதை இந்த ஃபார்முலால அப்ளை பண்ணி நீங்க கால்குலேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எத்தனை மீட்டர்ஸ் அப்படின்றத ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
ஸோ இந்த விஷயத்தை வந்து நீங்க யாருமே எந்த டெய்லர்ஸுமே எந்த கஸ்டமருக்குமே சொல்ல மாட்டாங்க. நீங்க எத்தனை டைம் கால் பண்ணி கேட்டாலும் இத்தனை மீட்டர் வாங்கணும்னு சொல்லுவாங்களே தவிர இது எப்படி இத்தனை மீட்டர் வாங்கணும் அப்படின்ற எக்ஸ்பிளனேஷன் யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நீங்க திரும்ப திரும்ப வந்து வேற ஒரு டெய்லர்கிட்ட போயிடாம அவங்ககிட்டே போகணும் அப்படின்றனால நீங்க கேட்டு கேட்டு பண்ணணும் அப்படின்றனால அதை வந்து உங்களுக்கு சொல்லவே மாட்டாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணவே மாட்டாங்க. நான் இந்த விஷயத்தை கிளியரா போட்டு உடைச்சிருக்கேன், எவ்வளவு வாங்கணும் அப்படின்றத டீட்டெயில்டா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ சேவ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வந்து இது நிறைய யூஸ் ஆகும். இதை வச்சு நீங்க வந்து மெட்டீரியல் ஈஸியா கால்குலேட் பண்ணி வாங்கிடலாம் உங்க டாப்க்கு எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு. நீங்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்க, இல்ல ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க, இல்ல காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்க, இல்ல காலேஜ் முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கீங்க, சரியா வேலை அமையல அப்படின்னு யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து Tailoring வந்து ஒரு அருமையான ஒரு தொழில் வாய்ப்பு. நீங்க இதை வந்து ஆன்லைன்லயே கத்துக்கலாம், உங்க வீட்டுல இருந்தபடி நீங்க சூப்பரா கத்துக்கலாம். நான் Online Tailoring Classes எடுத்துட்டு இருக்கேன், ஆன்லைன் Fashion Designing Classes எடுத்துட்டு இருக்கேன். நீங்க சூப்பரா உங்க வீட்டுல இருந்தபடியே உங்களோட ஃப்ரீ டைம்ல சூப்பரா கத்துக்கலாம். இல்ல நான் நேர்ல வந்து தான் படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் சென்னை செம்பாக்கம்ல என்னோட இன்ஸ்டியூட் இருக்கு. நீங்க நேர்ல வந்து ஜாயின் பண்ணி சூப்பரா ப்ராப்பரா லேர்ன் பண்ணிக்கலாம் ஃபேஷன் டிசைனிங்க. உங்களுக்கு ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கீழே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டீடைல்ஸ் கேட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you. Aari embroidery design trace book எங்கிட்ட அவைலபிளா இருக்கு. இதுல மொத்தமா இருநூத்தி பத்தொன்பது யூனிக் டிசைன்ஸ் இருக்கு. நெக் ஸ்லீவ் ரெண்டுமே இருக்கு. உங்களுக்கு வேணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டீடைல்ஸ் கேட்டு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.